வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Jaya Sakthi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store app. Buymote e-shopping app. இது வந்து ஒரு இ காமர்ஸ் ஆப். வந்து நீங்கள் ஒரு முறை டவுன்லோடு பண்ணி இந்த பைமோட் ஆப்பில் எண்ணற்ற ப்ராடக்ட்டு தரமாகவும் குவாலிட்டியாகவும் குறைந்த விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பைமோட் ஆப்பை ஒரு முறை நீங்கள் விசிட் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. நீங்களும் வருமானம் ஈட்டலாம் என்றால் இந்த பைமோட் ஆப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்க. இதில் இருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பற்கள் சம்பந்தமாக. இந்த காலகட்டத்தில் நிறையா பேர் பல் வலியால் பல்லை எடுக்கிறாங்க, ரொம்ப அவதிப்படுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவர்களுக்கு சின்ன வயதிலேருந்தே நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்காதனால தான் அவங்க பற்களை இழக்கிற அளவுக்கு அவங்க பற்களை பராமரிப்பதில்லை. ஏன்னா தினமும் 2 முறை பல் துலக்க வேண்டும். உறங்குவதற்கு முன்னால் இனிப்பு அறவே சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்ட உடனேயே பல் துலக்கிட்டு நீங்கள் உறங்க செல்ல வேண்டும். இப்படி செய்தால் நீங்கள் பற்களை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளலாம். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதற்கேற்ப நம் பற்கள் இருந்தால் தான் நம் உண்ணும் உணவு நல்லா ஜீரணித்து நல்லா அதை கூழ் மாதிரி மென்று நம்ம உணவு உட்கொள்ளும் போது நமக்கு தேவையான நல்ல சக்தி, எனர்ஜி நமக்கு அதில் இருந்து கிடைக்கிறது. ஆனால் சில நபர்கள் பற்களை இழந்து அப்படியே விழுங்குவதால் நமக்கு கெட்ட சர்க்கரை தான் கிடைக்கிறது. இதனால் தான் நமக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நபருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு காரணம் நாம் உண்ணும் உணவை நன்கு மென்று கூழாக்கும் பொழுது நாம் உமிழ்நீரோடு கலந்து உண்ணுவதால் அந்த சர்க்கரை நமக்கு நல்ல சர்க்கரையாக மாறுகிறது.
அப்படி சரியாக செரிமானத்திற்கும் இந்த நம் பற்கள் உதவுகிறது. முகத்தோரணைக்கும் நம் பற்கள் சிறப்பாக செயல்படுகிறது. உதாரணத்திற்கு நாம் பேசுவதற்கு பற்கள் வாயில் எந்த இடத்திலும் பற்கள் பிடுங்காமல் இருந்தால் வார்த்தைகள் நல்ல தெளிவாக வரும். சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வயதான நபர்கள் பற்களை நிறைய எடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு வார்த்தை அந்த அளவுக்கு தெளிவாக இருக்காது. இன்னொன்று, கன்னத்தில் முகதாடையில் பற்கள் இல்லாமல் இருந்தால் கன்னம் குழி விழுந்திருக்கும். முக அழகு என்பது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம் வாயில் பற்கள் அனைத்தும் பாதுகாப்பாக வைத்திருந்தால் முகங்கள் நல்லா பளபளப்பாக இருக்கும். கண் பார்வையும் சிறப்பாக செயல்படும். ஆனால் பற்கள் வந்து சொத்த பல் ஆயிடுச்சுன்ட்டு நம்ம வந்து அது வந்து பிடுங்கிட்டே இருந்தோம்னா கண் பார்வை பாதிக்குது, ஜீரண கோளாறு பாதிக்குது, பற்களினால் நிறைய தொந்தரவு இருக்குது. அதிலிருந்து நீங்கள் விடுபடணும் என்றால் தினந்தோறும் இருமுறை பல் துலக்குங்க. அந்த பழக்கத்தை சிறிய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அவங்க வருகின்ற எதிர்காலத்தில் ஆரோக்கியமாகவும் சிறப்பாக இருப்பதற்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்போம் என்பதை இந்த வீடியோ மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.